ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாய் இருப்பீர்களாக. இந்த புதன்கிழமை காலையில தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினோராம் வசனம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் நமது மேல் பிரியமாயிருக்க வேண்டுமானால் அவருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்யணும். நூத்தி முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் சொல்லும்போது ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய வாசஸ்தலத்தை குறித்து சொன்னார். எருசலேமை நான் தெரிந்து கொண்டேன், நான் இதை விரும்பினபடியினால் இங்கு என்றென்றைக்கும் வாசம் பண்ணுவேன். இப்ப கர்த்தர் நம்மோடு கூட வாசம் பண்ணணும், என்றென்றைக்கும் வாசம் பண்ணணும்னு சொன்னா தேவன் நம்மை குறித்து எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்று கேட்டால், முதல்ல அவருக்கு பயப்படணும். வேதத்துல சொல்லியிருக்க, கர்த்தருக்கு பயப்படும் பயம் ஞானத்தின் ஆரம்பம். அதே போல வேதத்துல சொல்லியிருக்கிறது, அவருக்கு பயப்படுகிற பதை பயத்தை இல்லாமல் கர்த்தர் உன்னிடத்துல வேற எதை கேட்கிறார்? தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். இந்த காலை வேளையில நம்ம குறித்து ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டோம். கர்த்தர் என் மேல் பிரியமாயிருக்கிறாரா? அவர் என் மேல் பிரியமாயிருக்கத்தக்கதாக நான் நடக்கிறேனா? அவருக்கு பயப்படுகிறேனா? அவருக்காய் காத்திருக்கிறேனா? நான் இப்படி செய்தால் அவர் என் மேல் பிரியமாயிருப்பார். இந்த நாளில் நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை கேட்டுக்கொள்கிறேன். மற்ற யாரும் நமது மேல் பிரியமாயிருக்கிறாங்களோ இல்லையோ அதை பற்றி கவலையே படக்கூடாது. நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தோமானால் கர்த்தர் நமது மேல் பிரியமாயிருக்கிறார் என்கிற உண்மை நமக்கு விளங்குமானால் அதை காட்டிலும் மகிழ்ச்சி வேற ஒண்ணுமே கிடையாது. சோ சங்கீதக்காரன் இங்கே திரும்ப சொல்லியிருக்கிறான், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். நூத்தி முப்பதாம் சங்கீதத்தில் அவர் சொல்கிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது. அப்ப நம்ம காத்திருக்கிற மக்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நிறைய இருக்கு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். இது எல்லாத்தையும் காட்டிலும் கர்த்தர் நமது மேல் பிரியமாயிருப்பார். இந்த நாளிலே தேவன் உங்கள் மேல் பிரியமாயிருப்பாராக. பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் பிரியமாயிருக்கத்தக்கதாக நாங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். விசேஷமாய் கர்த்தாவே, உமக்கு பயந்திருக்க, உமக்கு கீழ்ப்படிந்திருக்க, உம்முடைய கிருபைக்காய் காத்திருக்க இயேசுவின் நாமத்தினாலே எங்களுக்கு ஒத்தாசைப்படும். நீர் எங்கள் மேல் பிரியமாயிரும். நீர் அப்படி செய்ய போறதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், இந்த உலகத்தில் யாருடைய பிரியம் நமக்கு கிடைக்கலனாலும் கர்த்தர் நமது மேல் பிரியமாயிருக்கணும். அவர் நமது மேல் பிரியமாயிருக்க அவர் நமக்கு நல்ல ஒரு வழி சொல்லியிருக்கிறார். என்னவென்று கேட்டால், அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருப்போம். God bless you.